இன்றைய தினம் நாம் ஒரு சிறந்த ஒரு தெய்வீகத்தினுடைய வழிபாட்டுக்குரிய மார்கழி மாதத்தின் சிறப்பு பற்றி பார்க்க போகிறோம். அதாவது மார்கழி என்றால் என்ன? அதாவது முதலில் அதனுடைய அர்த்தம், மார்கழி மாதம் என்றால் மனதில் ஏற்பட்ட ஒவ்வொரு குடும்பத்திற்கும், ஒவ்வொரு மனிதனுக்கும், ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஏற்பட்ட மனதில் ஏற்பட்ட வேதனைகள், சோதனைகள் எல்லாம் தீருவதற்கான, அதற்கான வழிபாடை செய்வதற்கான, அப்படி அந்த வழிபாடை செய்யும் பொழுது அந்த துன்பங்கள்லாம் கழிந்து விடும், அந்த வேதனைகள்லாம் கழிந்து விடும், அந்த சோதனைகள்லாம் கழிந்து விடும் என்பதற்காகத்தான் இந்த மார்கழி என்று இதற்கு பெயர். இதற்கு உதாரணமாக நிறைய இருக்கிற அந்த காலத்திலிருந்து இந்த காலத்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஆலய வழிபாடு பார்த்தீங்கன்னா 4:30 மணிக்கெல்லாம் முக்கால பூஜை ஆரம்பிச்சிடும். எல்லா ஆலயங்களிலும் மக்கள் அப்படியே அப்படியே சரஞ்சரமாக, எறும்பு சரஞ்சரம் எப்படி போகுதோ அந்த மாதிரி மக்கள் வந்து வெள்ளம். ஒவ்வொரு ஆலயத்திலும் அதிகாலை 4:30 மணி முதல் அந்த எல்லா தெய்வங்களையும் வழிபடக்கூடிய ஒரு சிறப்பு நிலை. மார்கழி மாதம் வந்து பார்த்தாச்சுன்னா கோயிலில் வந்து எல்லா கோயிலையும் வந்து கூட்டம் அதிகமாக இருக்கும். இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப தெய்வம் வந்து நம்ம குறைகள்லாம் ஏற்று அதை நிறைவேற்றக்கூடிய ஒரு மாதம். நம் மனதில் ஏற்பட்ட வேதனைகள் எல்லாம் மனம் உருகி அந்த தெய்வத்திடம் சொல்லி வழிபடும் பொழுது நிச்சயமாக அதற்கு ஒரு நல்ல நிவர்த்தி கிடைக்கும். தெய்வத்தால் அந்த பிரச்சனைகள், அந்த நீங்க வணங்கக்கூடிய அந்த தெய்வத்தால், அதாவது மார்கழி மாதம் முழுவதும் வழிபட வேண்டும். ஒரு நாள் வச்சு செஞ்சிடக்கூடாது. ஒரு நாள் வழிபட்டு விட்டு மார்கழி 30, மார்கழி 30ம் நீங்கள் சென்று அந்த ஆலயங்களுக்கு சென்று, அதாவது உங்களுக்கு உரிய ஆலயங்களுக்கு சென்று வழிபடும் பொழுது 30 மார்கழி 30ம் சென்று மனம் உருகி உங்கள் வேண்டுதலை வைக்கும் போது அது நிச்சயமாக அது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நிலை ஏற்படும். தெய்வங்கள் அந்த உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய அருள்பாலிக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி ஏற்படும் உங்களுக்கு.
ஆக உங்களுக்கு மட்டுமல்ல, தேவாதி தேவர்கள் எல்லாம் தேவலோகத்தில் இந்திரனாக இருக்கட்டும், சந்திரனாக இருக்கட்டும், எல்லா தேவர்களுமே அந்த ஈசனையும் அதே நேரம் அந்த பரமாத்மா, பார்க்கடல் பரமாத்மா அந்த விஷ்ணு பெருமாளையும், ஈசனையும் விஷ்ணு பெருமாளையும் பார்க்கடல் பரந்தாமனையும் பிரம்மனையும் அந்த மூன்று தெய்வங்களையும் முக்கால பூஜைகள் மூலம் வழிபடக்கூடிய அந்த தேவாதி தேவர்களும் கடைபிடிக்கக்கூடிய நிலை ஏற்படுகிறது. பூலோகத்தில் மட்டும் மானிடர்கள் வந்து அந்த மார்கழி மாத ஆலய வழிபாடை செய்வதில்லை, மேலோகத்திலும் அந்த வழிபாடு நடக்கின்றது. இந்த மார்கழி அப்படின்றது நமது மனதில் ஏற்பட்ட அத்தனை வேதனைகளும் கழிந்து விடும் என்பதற்காகத்தான் இந்த மார்கழி என்ற பெயர். ஆகவே தான் மார்கழி மாதம் முழுமைக்குமே நம்ம அந்த ஆலய வழிபாடு செய்கின்றோம் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கிறணும். தெய்வங்கள் வந்து அந்த அதாவது நம்மளை வேண்டுதலெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய ஒரு வரம் தரக்கூடிய ஒரு நாளாக இந்த மார்கழி மாதம் ஏற்படுகிறது. அதாவது மகாபாரத யுத்தம் நடக்கும் பொழுது இந்த மார்கழி மாதம் வந்து உலகத்தினுடைய அத்தனை துன்பங்களும் தீரக்கூடிய ஒரு மாதமாக வரலாறு சொல்லப்படுகின்றது. உதாரணமாக மார்கழி மாதத்துல வந்து பீஷ்மர் வந்து மகாபாரத யுத்தத்துல அந்த அம்பு அதாவது அர்ஜுனுடைய அம்பு எய்து அந்த அம்பு படுகையில் வந்து உயிர் விடாம இருப்பார். அவரை நினைச்சாதான் உயிர் விட முடியும். அவரு என்னதான் எத்தனை அம்புகள் அர்ஜுனன் எய்திருந்தாலும் அவர் நினைச்சாதான் அந்த உயிர் அவரை விட்டு போகும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய சக்தி கொண்ட பீஷ்மர். அவர் இந்த மார்கழி மாதத்துல வந்து நான் வந்து இறைவனை வேண்டி வழிபட்டு முடிந்தும் தையில தான் வந்து நான் வந்து உயிர் விடுவேன் அப்படின்னு அவர் சொல்றார். அந்த மாதிரிதான் உயிர் விட்டுருக்கார். அவரது வேண்டுதலை இறைவன் நிறைவேற்றி அந்த உத்தராயண காலம் என்று சொல்லக்கூடிய தை மாதம் வரும்போதுதான் அவர் நினைத்த மாதிரி அவர் உயிர் அவரை விட்டு பிரிகிறது. புண்ணியத்தை சேர்த்துக் கொள்கிறார். ஆக தை மாதம் நாம் என்ன மிகப்பெரிய எத்தனையோ சோதனைகளை வாழ்க்கையில் அதாவது நிறைய அனுபவிச்சிருந்தாலும், நிறைய சோதனைகளை நாம் நிறைய சோதனைகளை வாழ்க்கையில் அனுபவிச்சிருந்தாலும் அதை அதனுடைய துன்பங்கள் எல்லாம் விலகக்கூடிய ஒரு மாதமாக நீங்க மார்கழி மாதம் முழுவதுமே அந்த வழிபாட்டை தொடர வேண்டும், அந்த விரதத்தை தொடர வேண்டும்.
முக்கியமாக பெருமாள் ஆலயங்களில் சிறப்பு வரும், முருகன் ஆலயங்களும் பெருமாள் ஆலயங்களும் சிறப்பு வரும். ஆக நீங்கள் இந்த மார்கழி மாதத்தில் அம்பாளை வழிபடுவதும் அதே நேரம் பெருமாளை வழிபடுவதும், விஷ்ணு பெருமாளை வழிபடுவதும் முருகனை வழிபடுவதும் மிக சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். ஈஸ்வருடைய ஆலயங்களில் சென்று வழிபடுவது அதை விட மிகப்பெரிய சக்தி கொண்டதாக இருக்கும். இதனால்தான் ஆண்டாண்டு காலமாக மார்கழி மாதம் என்றாலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல வந்து வீடு தேடி வந்து வேதங்களை சொல்லக்கூடிய, அந்த புராணங்களை சொல்லக்கூடிய வேத வித்தகர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், பஜனை என்று சொல்லக்கூடிய ஒரு முறையில் அவர்கள் வந்து இந்த பஜனை என்று ஒரு மிகப்பெரிய அதிகாலை மார்கழி மாதம் வந்து ஒவ்வொரு இல்லங்களிலும் சென்று அவர்களுக்கு பாத பூஜை மக்கள் செய்யக்கூடிய நிலை ஏற்படும். வேத விற்பனர்கள் என்று சொல்லக்கூடிய தெய்வத்துக்கு அர்ப்பணிக்கக்கூடிய, தெய்வத்தினுடைய அதாவது தெய்வத்திற்கு சேவை செய்யக்கூடிய அந்த வேத விற்பனர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், பஜனை என்று சொல்லக்கூடிய அந்த பெருமாளுடைய நாமத்தை சொல்லக்கூடியவர்கள் பஜனை முறையில் அந்த தெய்வ வழிபாட்டை அதிகாலை 4:30 மணி முதல் தொடங்குவார்கள். ஒவ்வொரு இல்லங்களுக்கும் செல்வார்கள். ஒவ்வொரு இல்லங்களுக்கும் சென்று அவர்கள் மூலம் ஒவ்வொரு வீட்டுக்குள்ள பிரச்சனைகளை அவர்கள் ஏற்று இறைவனிடம் கொண்டு சேர்ப்பார்கள். உங்கள் பிரச்சனையெல்லாம் அவர்கள் ஏற்றுக்கொண்டு இறைவனிடம் கொண்டு சேர்ப்பார்கள். ஆகவே அவர்களுக்கு ஒவ்வொரு இல்லங்களிலும் பாத பூஜை நடைபெறும். அந்த பாத பூஜை அவர்களுக்கு செய்யும் போது இறைவனுக்கே செய்யக்கூடிய ஒரு சிறந்த ஒரு அற்புதமான ஒரு யோகமாக அமையும் உங்களுக்கு. மார்கழி மாதம் என்பது சாதாரண மாதம் அல்ல. நிச்சயமாக மார்கழி மாதம் என்பது மனதில் அந்த தெய்வத்தை, உங்களுடைய தெய்வத்தை எல்லாம், எல்லா தெய்வங்களும் எல்லா ஊர்களிலும் எல்லா ஆலயங்களிலும் மனதார மனம் உருகி நீங்கள் உங்கள் வேண்டுதலை உங்கள் அந்த ஆலயங்களுக்கு சென்று வழிபடும் பொழுது நிச்சயமாக அந்த நல்ல காரியங்கள் மிகப்பெரிய வெற்றியை தரும் என்பதில் மறுக்க முடியாத உண்மை. ஆண்டவனின் அருளை பெற்று அத்தனை தோஷங்களும் நீங்கக்கூடிய நிலையாக இந்த மார்கழி மாதம் அமையும். மீண்டும் ஒரு நல்ல விளக்கத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.